திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் இன்று வெளியாகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூட்டணியில் ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் குறித்து காங்கிரஸ் மற்றும் திமுக தேர்தல் குழுவினர் இன்று ஆலோசனை நடத்தவிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். லக்ஷ்மணன், வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளுக்கும் பெரும்பாலான தொகுதிகள் ஒதுக்கிடப்பட்ட அதற்கான தொகுதிகள் என்னென்னவாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தற்போது இன்று 11:30 மணி அளவில் மதிமுகவினர் இன்று அறிவாலயத்தில் திமுக தேர்தல் குழுவினர் மற்றும் இந்த அதிமுக தேர்தல் குழுவினர் சந்தித்து என்ன தொகுதிகள் ஒதுக்கப்பட உள்ளதாக இறுதிக்கட்ட முடிவு எடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக மதிமுக சார்பாக திருச்சி தொகுதிகள் கேட்கப்பட்டுள்ள நிலையில் அந்த திருச்சி தொகுதியே இன்று வழங்க உள்ளதாக திமுக தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இன்று கையெழுத்து ஒப்பந்தமாக கூட பெரும்பாலும் வாய்ப்புள்ளதாக தற்போது கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக காங்கிரசுக்கு இந்த திமுக கூட்டணியில் 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் 9 தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தம் 10 தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த 10 தொகுதிகளும் புதுச்சேரி என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் 9 தமிழகத்தில் 9 தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் காங்கிரஸ் சார்பாக வேட்பாளராக நிறுத்த உள்ளன என்பது இந்த இறுதிக்கட்ட முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 12:30 மணி மேல் இந்த காங்கிரஸ் இந்த வேட்பாளர் பட்டியலும் மற்றும் இந்த என்னென்ன தொகுதிகள் போட்டியிடுவது குறித்து தொடர்ந்து ஆலோசனை ஏற்பட உள்ளது. குறிப்பாக இன்று மதிமுக மற்றும் காங்கிரஸ் இடையே இரண்டுத்திற்குமே எந்தெந்த தொகுதியில் வேட்பாளர் நிறுத்தி வைக்கப் போவார்கள் என்பது பெரிய ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.